வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வருகின்ற 7ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா? அந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம வீட்டில் நான் எப்படி ஆண்டுதோறும் செய்வேன் அப்படின்றத தான் உங்களோட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே நமக்கு முழு முதற் தெய்வம் இல்லைங்களா? ஆவணி வந்ததும் புண்ணிய சதுர்த்தி நாளே பிறந்ததையான்னு ஒரு பாடலே இருக்குது. ஆவணி மாதம் வந்தாலே பிள்ளையார் சுழி போடுறது நம்ம விநாயகர் பெருமான் தாங்க. நம்ம என்ன வரம் கேட்டாலும் கண்டிப்பாக அதை வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியோடு அருள் பாவிப்பார் நம்ம விநாயகர். திதிகளில் பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதிக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. இந்த சதுர்த்தி திதிக்கும் நம்ம விநாயகருக்கும் ரொம்பவே தொடர்பும் இருக்குது. நான் இதை நிறைய பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வளர்பிறை சதுர்த்தியும் தேய்பிறை சதுர்த்தியும் ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக கை மேலே பலன் நமக்கு விநாயகர் பெருமான் கொடுப்பாருங்க. அதாவது வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம விரதம் இருந்து காலையில் வந்து விளக்கேற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணுங்க. தேய்பிறை சதுர்த்தி வந்து நமக்கு சங்கடகர சதுர்த்திங்க. அப்போ வந்து நம்ம மாலையில் தான் விநாயகர் பெருமானை நெய் தீபம் போட்டு நம்ம அவருக்கு அபிஷேக பொருட்கள் இதெல்லாம் வந்து கொடுத்து கோவிலில் விளக்கேற்றுங்க. நான் வந்து நிறைய சங்கடகர சதுர்த்தி பற்றி உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து நம்ம விநாயகர் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கடவுளுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா விநாயகரை பிடிக்காதுன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு இஷ்டமான தெய்வம் இல்லைங்களா? அவர் எப்படி நம்ம வந்து ரொம்ப எளிய முறையில் எப்படினாலும் பிடிச்சி வச்சா பிள்ளையாருங்க. நீங்கள் எதில் பிடிச்சி வச்சாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு சாணத்தில், மஞ்சளில், சந்தனத்தில், குங்குமத்தில் எதில் நீங்கள் பிடிச்சி வச்சாலுமே அவர் வந்து பிள்ளையார் தாங்க. நம்ம வந்து எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா களிமண்ணில் தான் பிள்ளையார் வாங்குறது நம்ம ஐதீகம் இல்லைங்களா? அந்த களிமண்ணில் ஏன் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிதில் அது வந்து கரையக்கூடிய பொருள் இல்லைங்களா? மற்ற எந்த உலோகத்தில் நம்ம வாங்கினாலும் அதை வந்து கரைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் நம்ம விநாயகரை களிமண்ணில் வாங்கும்போது அவர் வந்து ஈஸியாக நம்ம வந்து அவரை கரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாரும் அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் கூட இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்களால் கரைக்கவே முடியல அப்படின்னா கூட ஒரு பக்கெட்டு தண்ணியில் வச்சு அழகாக அவரை கரைச்சி விட்டுடலாம் அப்படின்னு கூட பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் செடியில் கூட ஊற்றிக்கலாம். விநாயகரை எப்படி வழிபாடு நான் செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்களா, எனக்கு வாங்கிட்டு வந்ததுமே பால், தயிர், தேன், அந்த சந்தனம், மஞ்சள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சொட்டாக வச்சு பன்னீர் கலந்து அவருக்கு சும்மா தெளித்து விட்டுருவேங்க. அபிஷேகம் பண்ணால் கரைஞ்சிடுவார் இல்லைங்களா? களிமண்றதுனால நான் சும்மா தெளித்து விட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நம்ம வீட்டில் என்ன வாசனை பூ இருக்கோ அதை நான் வந்து போடுவேன். கண்டிப்பாக எருக்க மாலை போடுவேங்க. அது வெள்ளை எருக்காக இருந்தாலும் சரி, நார்மல் எருக்கம் பூவாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து வீட்டு பக்கத்தில் கிடைக்கிற நார்மல் எருக்கம் பூ தான் வச்சு நான் வருஷம் வருஷம் அது தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது நல்லதுங்க. நாளைக்கு ஏன்னா அன்னன்னைக்கு நீங்கள் போய் தேடினீங்கன்னா எருக்க மாலை கூட நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. நிறைய டைம் எனக்குமே கிடைக்காதுங்க. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் படிங்க, விநாயகருக்குரிய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள். அவரை வந்து அர்ச்சனை வந்து அருகம்புல்லில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அருகம்புல் கொண்டு அவரை அர்ச்சனை பண்ணிங்கன்னா அவர் ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ மனம் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு வந்து வாரி வழங்கிட்டு போவாருங்க. இப்படி தாங்க நான் வந்து செய்வேன். எங்கிட்ட வந்து அரச இலை இருந்துச்சுன்னா அதை கூட வச்சுட்டு அந்த மனை மேலே நம்ம அழகாக அடுக்கிட்டு அதில் கூட நம்ம வெற்றிலை தீபம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரச இலையை அடுக்கிட்டு அழகாக அவரை வச்சு நீங்கள் பிள்ளையார் வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப எளிமையான கடவுள் இல்லைங்களா அவர். அவருக்கு வந்து பார்த்திங்களா ஆடம்பரமே தேவை கிடையாது. இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் கிடையாது. அவருக்கு ரொம்ப ஒரு குழந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே இருப்பாருங்க. ஒரு தெரு முனையில் பார்த்தீங்கன்னா கூட பிள்ளையார் இருப்பார். ஒரு வீட்டுக்கு வாஸ்து சரியில்லைன்னு பார்த்தா அந்த கேட்டில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அரச மரத்தடியில், ஆலமரத்தடியில், குளத்தங்கரையில், ஆத்தங்கரையில் எங்கேயுமே ரொம்ப மேல் கூரை கூட இருக்காது சொல்லப்போனால் அவருக்கு. அந்த மாதிரி ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவர் தான் நம்ம விநாயகர் பெருமான் இல்லைங்களா. அவரை வந்து நமக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக பூஜை செய்யலாம். ரொம்ப கோலாகலமாக செஞ்சிங்கன்னா இன்னமுமே சிறப்புங்க. அந்த ஆண்டே உங்களுக்கு வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஏன்னா ஆவணி மாதத்துடைய முதல் நாளே முதல்ல வருது இல்லைங்களா விநாயகர் சதுர்த்தி. அவரை நம்ம எவ்வளோ கோலாகலமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஆண்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளால் முடிஞ்சதை செய்யுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. அவருக்கு மோதகம், கொழுக்கட்டை, இந்த மாதிரி விஷயங்கள், பால், தயிர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, தேன் பிடிக்கும். மெயினாக அவல், பொரி கடலை வைங்க. இது எதுவுமே எங்களுக்கு செய்ய டைம் இல்லைங்க, அன்றைக்கி டியூட்டி இருக்குது, நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னா அவல், பொரிக்கடலை, சர்க்கரை நாட்டு சர்க்கரை வச்சாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழ செட்டு விற்பாங்க எல்லா கடைகள்லையும். அதுலேயே வந்து பேரிச்சம்பழம், தேங்காய், விளாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாதுளை இது எல்லாமே இருக்கும். லட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு சாமி கும்பிடுங்க.